அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுவையே சார்ந்திருக்க வேண்டும். திருக்குர்ஆன் அல் முஜாதலா ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நான் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று ஒருபுறம் சொல்லிக்கொண்டு நெருக்கடியான காலங்களிலெல்லாம் அல்லாஹுவை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் உதவி தேடக்கூடிய நிலை ஒருவரிடம் இருக்கும் என்று சொன்னால் அவர் நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார். எந்த அல்லாஹுவின் மீது அவர் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அந்த அல்லாஹுவையே அவர் எல்லா நிலைகளிலும் சார்ந்திருந்தால்தான் அவர் தனது இறை நம்பிக்கையில் உண்மையாளராக இருக்கிறார் என்பது பொருள் என்பதையே இவ்வசனத்தில் அல்லாஹு தெளிவுபடுத்துகிறான். எனவே நாம் உண்மையான நம்பிக்கையாளர்களாக இருப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.